உடைந்து உருகுலையும் அண்ணாமலையார் மலை. மலைகள் சரியும், பூமி பிளக்கும், முக்கடலும் பொங்கி எழும். சிவன் மூன்றாம் நெற்றிக்கண்ணை திறந்து விட்டார். பேரழிவின் தொடக்கம் இது. இந்த வருஷம் மகாதீபம் ஏற்றப்படுமா இல்லையா? அப்படி ஏற்றப்பட்டால் பலி எண்ணிக்கை கண்டிப்பாக இருக்குமா? சிவனின் முடிவு என்ன? திருவண்ணாமலையில மண் சரிவு ஏற்பட்டு 7 உயிர்கள் பலியாகி இருக்க இந்த சூழ்நிலையில வரும் 13ஆம் தேதி மகாதீப திருவிழா கொண்டாடப்பட இருக்கு. இந்த வருஷம் மகாதீபம் ஏற்றப்படுமா? அதற்காக என்னென்ன முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க, அதை எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலையாரின் மகாதீப திருவண்ணாமலை 2668 உயரம் கொண்ட மிகப்பெரிய மலை. கார்த்திகை மாசனாவே மக்கள் நம்ம எல்லாத்தோட மனசுலையும் வர்றது ரெண்டே விஷயம்தான். ஒன்று ஐயப்பசாமி கோயிலுக்கு மாலை போடுறது, இன்னொன்று திருவண்ணாமலையில ஏற்றுற மகாதீப தீப திருநாள் தான். திருவண்ணாமலையில இருக்கிற அண்ணாமலையார் கோயில்ல இந்த தீப திருநாளுக்காக கொடியேற்றம் நடந்துருச்சு அப்படின்னா அன்னையிலேருந்து 11 நாள் திருவண்ணாமலை ஃபுல்லாவே விழா கோலமா இருக்கும். இந்த வருஷம் திருவண்ணாமலையில 3 இடத்துல மண் சரிவு ஏற்பட்டு உயிர் பலி ஆகியிருக்கு. அதனால இந்த வருஷம் மகாதீபம் ஏற்றப்படுமா அப்படின்னு மக்கள் மனசுல மிகப்பெரிய கேள்வி ஒண்ணு உருவாகி இருக்கு. இந்த கேள்வி வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மகாதீபம் ஏற்றுறதுக்காக திரிகள் கொண்டு போயாகணும், கொப்பரை தேங்காய்கள் கொண்டு போயாகணும். இதை எல்லாத்தையும் சுமந்து போறதுக்காக 200-300 பேர் மலை உச்சிக்கு போயாகணும். இது மட்டும் இல்லாம தீப திருநாள் அன்னைக்கு அண்ணாமலையாரை தரிசனம் பண்றதுக்கு நிறைய ஊர்கள்ல இருந்தும் மக்கள் திருவண்ணாமலைக்கு வர போக இருப்பாங்க. திருவண்ணாமலையில இருக்கிற அண்ணாமலையார் மலை ஏறணும் அப்படின்னா அங்க போய் இருக்க ஒரு கவுண்டர்ல ஆதார் கார்டு காமிச்சோம்னா அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருவாங்க. ஆனா இந்த வருஷம் மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறதுனால அதுக்கு அலோ பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் மனசுல நிறைய கேள்விகள் இருக்குது. ஆனா எல்லா வருஷமும் எப்படி மகாதீபம் ஏற்றப்பட்டதோ அதே போல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இந்த வருஷமும் திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றப்படும் அப்படின்னு கோயில் நிர்வாகம் சார்பில் இப்ப சொல்லியிருக்காங்க. மாபெரும் துயரம் நடந்த இந்த சுச்சுவேஷன்ல கூட ஏன் மகாதீபம் எந்த ஒரு மாற்றமும் இல்லாம ஏற்றப்படும் அப்படின்னு கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலையார் மலையில மகாதீபம் ஏற்றப்படுவது மேற்கு திசையில. அதுக்காக மக்கள் எல்லாரும் வடக்கு திசை வழியா வந்து மேற்கு திசையில இருக்கிற மகாதீபத்தை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. ஆனா மண் சரிவு ஏற்பட்டதோ தெற்கு திசையில. அதனால மக்கள் வர போக இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படின்னு கோயில் நிர்வாகம் விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க. கோயில் நிர்வாகத்தோட இந்த அறிக்கை விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சதுமே மக்கள் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, திருவண்ணாமலையில அந்த மகாதீபம் ஏற்ற நாள் அன்னைக்கு 2000 பேருக்கு மலைக்கு ஏறுறதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. ஆனா இந்த தடவை அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா மகாதீபம் நாள் அன்னைக்கு கண்டிப்பா மழையும் வரும், அதே போல எப்பவுமே மிதமான மழையில நின்றும். ஆனா இந்த தடவை மண் சரிவுகள்லாம் ஏற்பட்டு இவ்வளோ பெரிய விபரீதம் நடந்திருக்கு இல்லையா, அதனால மக்கள் வரவை கொஞ்சம் கம்மிப்படுத்தினா இன்னுமே நல்லா இருக்கும், பேர் ஆபத்தை தடுக்கலாம் அப்படின்னு மக்கள் எல்லாரும் சோசியல் மீடியால அவங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, மகாதீபம் ஏற்றப்பட்ட அந்த திருவண்ணாமலையில தான் 7 பேர்த்தோட உயிர் இப்போ மண் சரிவுல போயிருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல மகாதீபம் ஏற்றப்படாம இருந்தாதான் என்ன, இந்த ஒரு வருஷம் ஏற்றலைன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு அவங்களோட ஆதங்கத்தையும் சோசியல் மீடியால தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க மக்களாகிய நீங்க சொல்லுங்க, இந்த வருஷம் மகாதீபம் ஏற்றப்படுமா? சிவனின் முடிவு என்னவா இருக்கும்? நிஜமாவே சிவனோட கோபத்துல தான் திருவண்ணாமலை இப்போ சிதஞ்சிட்டு இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல உங்க பொண்ணான கருத்துக்களை சொல்லிட்டு போங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல வரேன். நான் உங்க Vayadi Petha Pulla தேவி.